சார் கட் பண்ணி ஓப்பன் பண்ணா ஸ்ரீலங்கால ஒரு அடர்ந்த காடு சார். அங்கிருந்து தான் சார் கதை ஸ்டார்ட் பண்றோம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் யாரை பத்தி பேச போறேன், எதை பத்தி பேச போறேன்னு. அதே தான் நம்முடைய திருவாளர் சீமான் அவர்களுடைய அவர் சுட்ட கதைகள் இருக்குல்ல, அதுல இன்னைக்கு இதுவரைக்கும் நீங்கள் கேட்காத கதைகள், புதிய கதைகள் இருக்குல்ல, கேட்ட கதை தான், அதை வேற ஒரு தளத்துல நம்ம வந்து என்ன செய்ய போறோம், சொல்ல போறோம். ஏன் இன்னைக்கு திருப்பி சீமானை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்று மாவீரர் தினம். சீமான் இதுவரைக்கும் பண்ண கதையில எல்லாம் கேட்டு கேட்டு புளித்து போன ஒரு கூட்டம், தெளிவடைந்த ஒரு கூட்டம், இந்த ஆள் கதை சொல்லி நம்மளை ஏமாத்துறாருன்னு புரிந்து கொண்டு நேற்று அவரிடமிருந்து பிரிந்து விலகி அவருக்கு போட்டியாக அவரை விட மிக அதிகமான இளைஞர்கள் ஒன்று திரண்டு, எது namtamilar கட்சியை விட அதிகமான இளைஞர்களை ஒன்று திரட்டி திருச்சியில நேற்று ஒரு மாவீரர் தின கூட்டத்தை நடத்திட்டாங்க. ரைட், சரி, திருச்சியில அவங்க வந்து மாவீரர் தின கூட்டம் நடத்தும் போது இங்க இவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் மாவீரர் தினத்துல வழக்கமா சொல்ற அதே அம்மன் கோயில் அப்பத்தா, ஐயனார் சித்தப்பா, ஆடு மாடு பால் இப்படியே பேசிட்டு வழக்கம் போல கதை சொல்லிக்கிட்டே வந்தவர் இந்த கதை thambigalukku போர் அடிக்குன்னு ஒரு புதிய கதையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அந்த புதிய கதை என்ன அங்கிருந்து தான் இப்ப நாம ஓப்பன் பண்ண போறோம். அதாவது சீமான் வந்து ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போய் இப்ப கதை சொல்றாரு. ஓகே, இப்போ ஒரு தயாரிப்பாளர்கிட்ட சீமான் கதை சொல்றாரு. அந்த தயாரிப்பாளருக்கும் சீமானுக்கும் நடந்த உரையாடல் தான் இன்னைக்கு நம்மோட வீடியோல பார்க்க இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு கதைக்குள்ள போறோம். இப்போ சீமான் வந்து ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்றாரு. சார், ஸ்ரீலங்கால போர் நடந்துச்சுல்ல சார்? ஆமா, அதுதான் சார் நம்ம தத்ரூபமாக காட்சிப்படுத்துறோம் சார். அந்த போர், அந்த பெயின், அந்த வலி, அதை வந்து நம்ம ஒரு படமாக்குறோம் சார். சூப்பருங்க, செம, கண்டிப்பாக பண்ணுவோம், நல்லா பண்ணலாம். சொல்லுங்கள் கதை ஒரு ஒன்லைன் சொல்லுங்கள் சார். ஓப்பன் பண்ணுறோம் சார். அவர் ப்ரொடியூசர் வந்து அப்படி ஒரு பதட்டம், ஏன்னா போரில் ஒரு பதட்டம், பயம், ஐயோ என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு அப்படி உட்காந்துருக்காரு. ஓப்பன் பண்ணுறோம் சார். ஃபர்ஸ்ட் ஷாட், அப்படியே பட்டாசு வெடிக்கிறாங்க சார். வான வேடிக்கைகள், வண்ண ஜாலங்கள், வானத்தில் வந்து வர்ண ஜாலங்கள் சார். மழை பெய்யுது. தம்பி தம்பி போர்னு சொன்னீங்க, அங்கே தான் தீபாவளியா சார்? போர் தான் சார். போரில் இப்படி பட்டாசு வான வேடிக்கைலாம் சொல்றீங்களே? ஐயோ உங்களுக்கு விவரமே புரியல. அதான் ராணுவம் வந்து சுடும்ல, குண்டு போடும்ல, வானத்துல இருந்து குண்டு போடுமே. தம்பி என்ன தம்பி, ஏன் அவன் ராணுவம் குண்டு போடுறத நீங்க வான வேடிக்கைன்னு சொல்லிட்டு வேற சிரிக்கிறீங்க?
என்ன சார், அது அதெல்லாம் நீங்கள் அப்படி கேட்காதீங்க சார், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. இதான் சீன், ஓப்பன் சீன், இதான் ஓப்பனிங் சீனே அது. ஆமாம், குண்டு போடுது ராணுவம், அப்படியே கலர் கலராக வண்ண வண்ணமாக காட்டுறோம் அந்த குண்டை. ஆ அப்புறம் பிஜிஎம் பிஜிஎம் நம்ம எதாவது போட்டுக்கலாம். ஆமாம், தேவை இருந்தால் அந்த மக்கள் அழுற சத்தத்தை கூட நீங்கள் பிஜிஎம்மாக போட்டுக்கலாம். அப்படியே சோறு மழை பெய்யுது, அப்படியே இது. இப்போ நம்முடைய இயக்குனர் உள்ள என்ட்ரு ஆகிறார் சார். ஹீரோவை பார்க்கறதுக்கு போறார். ஹீரோ அங்கே வெயிட்டிங், இவருக்காக காட்டுக்குள்ள வெயிட்டிங். நம்ம டேரக்டரு அவரை போய் பார்க்க போறார். தம்பி எல்லாம் சரிதான் தம்பி, அந்த வான வேடிக்கைன்னு சொல்றீங்க, அது அது எப்படி தம்பி ரசிகர்கள் தேட்டரில் அதெல்லாம் அக்செப்ட் பண்ணுவானா? சார் இந்த கதையை நான் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் சார், எல்லாரும் கைத்தட்டி இருக்கானுவோம், பயங்கரமாக கைத்தட்டி விசில் அடிப்பானுங்க. இந்த முட்டா போய் எதுக்கு கைத்தட்டி விசில் அடிக்கிறான்? அப்படி ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க, அந்த கூட்டம் வந்துடும். அது நான் என்ன சொன்னாலும் கைத்தட்டு சார். ஆமா, அந்த கூட்டம் அதெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ நீங்க நீங்க கதையை இன்ட்ரெஸ்டாக கேளுங்க. சரி சொல்லுங்க. ஓகே, இப்போ காட்டுக்குள்ள போயிட்டார். அடுத்தது என்ன? காட்டுக்குள்ள வர்றார் சார். அப்படியே இயக்குனர் வர்றார் சார். ஹீரோ அங்கே இருக்கிறார் சார். ஹீரோ ஒரு பெரிய போராளி சார், மக்களுக்காகவே களத்தில் நின்னவர் சார். தன் குடும்பம் எல்லாத்தையும் மறந்து ஒரு உன்னதமான லட்சியத்துக்காக அவர் வந்து களத்தில் நின்று போராடினவர் சார். சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. இப்போ அவர் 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 அப்படியே வர்றார் சார், வர்றார் சார், வர்றார் சார். வந்த உடனே ஃபர்ஸ்ட் ஷாட் சார், அப்படியே காட்டுறோம் சார். நல்ல ஒரு தளவாழை இலை. தம்பி ஃபர்ஸ்ட் ஷாட்டு அது சரியா இருக்குமா? இருக்கும் சார். இலை, இலையில நல்ல ஆவி பறக்க சூடா மல்லிப்பூ மாதிரி நாலு இட்லி சார். தம்பி காட்டுக்குள்ள நம்ம அது அது எப்படி தம்பி, அது இறுதி கட்ட போருன்னு தானே சொன்னீங்க? இறுதி கட்ட போர் தான் சார், காட்டுக்குள்ள சார். நல்ல மல்லிப்பூ மாதிரி ஜம்முன்னு சூடா நாலு இட்லி சார். முதல்ல நம்ம யார் ஹீரோ சாப்பிட்றாரா? வந்த டேரக்டருக்கு கொடுக்குறாங்க சார். ஓ, வந்த டேரக்டருக்கு விருந்தோம்பல், ஆ விருந்தோம்பல் சார் கொடுக்குறாங்க சார். டேரக்டர் அதை உடச்சி பார்க்குறாரு சார். உள்ளுக்குள்ள கறி. கறியா? ஆ சார், கறி சார். கறியை பார்த்தோன்னே இவர் அங்கேருந்து டக்குன்னு என்ன பண்ணார், ஒரு விளாக் ஒன்று பண்ணுறாரு சார். விளாகா? ஆமாம், கறி இட்லி செய்வது எப்படி அப்படின்னு டேரக்டர் வந்து அங்கேருந்து ஒரு விளாக் ஆரம்பிக்கிறார். தம்பி தம்பி இறுதி கட்ட போகிற தம்பி, அவர் போனது அதை படமாக்கத்தானே போனார். அங்கே போய் இது நல்லா இருக்காது, இது குக்கு வித்து கோமாளி ஷோ மாதிரிலாம் இருக்கே சார். அதெல்லாம் நல்லா இருக்கும் சார். அவர் ஒரு விளாக் பண்ணுறார் சார், எப்படி கறி இட்லி செய்வது. ஆமாம், அது அது அந்த சீன் சார் வேற லெவலில் வரும் சார். நீங்கள் பாருங்கள், தேட்டரில் ரசிகர்கள் கொண்டாடுவான் சார். எனக்கு இன்னமும் அது சரியாக படல தம்பி. அது அது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. இது இது எப்படி தம்பி ரசிப்பான்? ரசிப்பான் சார். சரி வேணாம் சார், உங்களுக்கு இந்த சீன் சரியாக உடன்பாடு இல்லை, நான் வேற ஒரு சீன் சொல்லட்டுமா? இன்னொரு சீன் சார். ஆ வேற ஏதாவது நல்ல சீனாக சொல்லுங்கள் தம்பி. இன்னொரு இன்னொரு சீன் சார். அப்படியே சார், அப்படியே அப்படி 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 அப்படியே இந்த இந்த ட்ரோன் ஷாட்டில் அப்படியே காட்டுறோம் சார். அப்படியே மேலேருந்து அப்படியே ட்ரோன் கீழே இறங்கி வரும் சார். சுற்றி அடர்ந்த காடு சார். ஆமாம், அப்படியே இறங்கி அப்படியே ட்ரோன் ஷாட் மெல்ல கீழே வரும் சார். அப்படியே கீழே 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 வந்தா சார் ஒரு ஆமை சார். ஆமையா? கடல்ல சண்டை காட்சி. இலை சார், இலையில ஒரு ஆமை சார், அதை அவிச்சு வச்சிருக்காங்க சார். ஆமை கறி சார். இந்த சீன் சூப்பராக எடுக்கணும் சார். தம்பி நீங்கள் இந்த திங்கிறத தவிர வேறு ஒன்றும் தெரியாத உங்களுக்கு, வேற ஏதாவது சொல்லுங்களேன். அந்த அந்த போர் காட்சிகள் மாதிரி ஏதாவது போராளிகள் அவங்க வாழ்வு தியாகம் சண்டை அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க தம்பி. நீங்கள் வந்ததுலேருந்து ஒரே இப்படி சொல்கிறீங்களே, இது இது என்னமோ எனக்கு பிடிக்கல தம்பி. சரி சார், இந்த சீன் உங்களுக்கு பிடிக்கல விடுங்க சார், அவ்வளோதானே சார். இன்னொரு ஷாட் சொல்கிறேன் சார். உடும்பு சார். ஆ உடும்பு உடும்பை போட்டு ஏதாவது அந்த நான் கேள்விப்பட்டிருக்கேன் பழைய இதுலலாம் ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடும்பு வா கால் வாலில் கயிறை கட்டி இந்த கோட்டைக்கு மேலே போடுவாங்களாம். உடும்பு போய் பிடிச்சிக்குமா, அந்த கயிறை பிடிச்சி கோட்டையில ஏறி எதிர் நாட்டோட சண்டை போட்டு. சூப்பர் தம்பி, அந்த மாதிரி சீன் சொல்லுங்க தம்பி. இல்லை சார், உடும்பு கறி சார். உடும்பு தம்பி நீங்கள் இந்த டைனிங் டேபிள் விட்டு எந்திக்கவே மாட்டீங்களா? வேற நல்ல சீன் சொல்லுங்க தம்பின்னா நீங்க என்ன தம்பி? சரி சார் விடுங்க சார், எல்லாரும் துப்பாக்கி எடுக்கிறாங்க சார். ஆ வாங்க வாங்க அப்படி வாங்க, துப்பாக்கி எடுக்கிறாங்க, வெரி குட் சூப்பர். இப்போ இந்த சீன் இப்படி சொல்லுங்க. ஆ துப்பாக்கி எடுத்துட்டு எல்லாம் துப்பாக்கி எடுக்கிறாங்க சார். எடுத்துட்டு எல்லாம் கிளம்புறாங்க சார் வேகமா. சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி. என்னாச்சு, ஜெயிச்சாங்களா? பின்ன இலக்கு அடிக்காம விடவே மாட்டோம்ல. சூப்பர் தம்பி. எத்தனை எத் எப்படி என்ன நடந்துச்சு அந்த அந்த காட்சி விவரிங்க சார். எல்லாம் துப்பாக்கியோட கிளம்பி போகிறோம் சார். பன்னி வேட்டை சார். சார் பன்னின்னா அஞ்சு கிலோ தான் இருக்கணும் சார். தம்பி பன்னி வேட்டையா? புரியல. பன்னி வேட்டை சார். பன்னியை போய் சுடுறது தம்பி. பன்னி எதுக்கு போய் சுட்டீங்க? சாப்பிட்றதுக்கு தான். என்ன தம்பி, நான் துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு போனாங்க நீங்க சொன்ன உடனே நான் ஏதோ சண்டைக்கு போனீங்கன்னு நினைச்சேன் தம்பி. வேற ஏதாவது சீன் என்ன தம்பி? நீங்க பாருங்க தம்பி, நீங்க நீங்க வேணாம் தம்பி, நீங்க போங்க. நீங்க இந்த கதையை எனக்கு பிடிக்கல தம்பி. நீங்க ஐயோ சார், இந்த கதையை ரசிக்கிறதுக்கு ஒரு பெரும் கூட்டமே வெளியில இருக்கு. என்ன கைத்தட்டு நீங்க அதெல்லாம் பார்த்தது இல்லையா? ஐயோ என்ன தம்பி சொல்றீங்க, முட்டா பையன் கூட அந்த கதையை நம்ப மாட்டானே, நம்புறானுங்களே ஒரு கூட்டம். என்ன தம்பி சொல்றீங்க, தமிழ்நாட்டிலையா? தமிழ்நாட்டில் அப்படி முட்டா கூட்டத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? எனக்கு நம்புற மாதிரி இல்லையே. இருக்கு சார், நான் தான் வீடியோ ஆதாரம்லாம் காட்டுறேன். நான் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு வாங்குவோம். ஆ அப்படி ஒரு கூட்டம் வச்சிருக்கனே. சரி தம்பி, இப்போ சரி உன் காட்சி உன் இதுக்கே வருவோம். இது இது பன்னி வேட்டைங்கிறது அது என்னமோ போல இருக்கே, அது நல்லா இருக்கா? அது அது சரியில்லையே தம்பி. சரி, உங்களுக்கான காட்சியை மாற்றுவோம் சார். மான் வேட்டை வைப்போமா சார்? மான் வேட்டை, மான் நல்லா இருக்கும் சார். அது மான் கறி கூட இருக்கு சார் அதில். மான் கறி தம்பி என்ன தம்பி, இட்லி கறி, ஆமைக்கறி, உடும்பு கறி, நண்டு கறி, பன்னிக்கறி, மான் கறி. தம்பி நீங்கள் என்ன தம்பி, நீங்கள் காட்டுக்கு போனீங்களா இல்லை ஹோட்டலுக்கு போனீங்களா? இது இது நல்லாவே இல்லை தம்பி.
ஆடியன்ஸ் திட்டுவான் தம்பி, தேட்டரில் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவான் சார். அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என்ன ஐடியா? திட்டுறவனையெல்லாம், இதை நம்பாதவனையெல்லாம் நம்ம வந்தேரின்னு சொல்லிடுவோம். வந்தேரின்னா தமிழனே கிடையாது அவன். அவன் அவன் யாரும் தமிழன் கிடையாது, தமிழின துரோகின்னு சொல்லுவோம். அது எப்படி தம்பி இதை நம்பலேங்கிறதுக்காகலாம் தமிழின துரோகின்னு சொன்னா சொல்லுவோம் சார், அப்படித்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, என்கிட்ட செட்டப் இருக்கு. என்ன வச்சிருக்கீங்க? அது இந்த ஃபேஸ்புக் ட்விட்டர்ல எல்லாம் போய் திட்ட சொல்லுவேன், இவனெல்லாம் போய் திட்டிட்டு வந்துடுவான். என்ன அப்படின்னானு, என்னன்னு தமிழின துரோகியே, ஏ வந்தேரியே அப்படிலாம் திட்டுவான் சார். எதுக்கு இதை நம்பலைங்கிறதுக்கா? இதை நம்பணும் சார். அப்ப நான் சொல்றேன்னா நீங்க நம்பணுமா இல்லையா? என்ன நீங்க இதை நம்ப மாட்டேங்கிறீங்க? என்ன தம்பி இது எனக்கு என்னமோ இது சரி, நீங்க இது இவ்வளவு நடந்திருக்கே, இது ஏதோ கல்யாணத்துக்கு இந்த மாப்பிள்ளை வந்து தலை தீபாவளிக்கு விருந்துக்கு போன கதை மாதிரிலாம் இருக்கு. நீங்க ஒரு ஒரு மாசம் அங்கே இருந்திருப்பீங்களா? அது ஒரு பத்து நிமிஷம் தான் தம்பி. பத்து நிமிஷத்துல எப்படி தம்பி இத்தனை காட்சிகள்? அது அதெல்லாம் பார்த்துக்கலாம் சார், நீங்கள் விடுங்க. நம்ம படம் எடுக்கிறோமா இல்லையா நீங்கள் சொல்லுங்க. இருந்தாலும் தம்பி எனக்கு என்னமோ மனசு ஒவ்வொல. நம்ம நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணுவோம், இந்த கதை ஓடுமா ஓடாதான்னு. சார் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோன்னு உடனே தான் சார் எனக்கு இன்னொரு கதை ஞாபகத்துக்கு வருது. இது இது நல்லா இருக்கும் சார், இதை கேட்டு பாருங்க சார். சொ சொல்லுங்கள். இந்த மாதிரி இருக்கால சாப்பாடு, இந்த காரியம் இருக்கால, சாப்பாடே கிடையாது சார், விடுங்க சார், சாப்பாடே இல்லை சார், இது வேற கதை. சொல்லுங்க. ஹீரோ சார் யார்? அவரு அவர் ஆ அவரு சார். இயக்குனரை கூப்பிடுறாரு, ஒழுங்கா வந்த வேலையை பாரு, தின்னுட்டு சுத்தாதுன்னு சொல்லியிருப்பார், கரெக்டு தானே? இல்லை சார், ஹீரோ வந்து சுற்றி சிங்கள ராணுவம் செல் அடிக்கிறான், குண்டு மலை பொழிகிறான், அப்படியே பயங்கரமா. இப்போ ஹீரோ டேரக்டரை கூப்பிட்டு கேட்குறாரு, அப்புறம் வேற ஏதாவது நல்ல கதை வச்சிருக்கீங்களா நீங்கள்? அடுத்த படத்துக்கு ஏதாவது ஒரு நாலு கதை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு ஹீரோ டேரக்டர்கிட்ட கேட்குறாரு சார். தம்பி என்ன தம்பி, அங்கே எப்படி தம்பி கதை கேட்கறதுக்குலாம் அங்கே நேரம் கிடையாது தம்பி. கேட்காரு சார், அவர் கேட்குறாரு. அவரே கேட்டாரா? அவரே கேட்டார். எத்தனை படத்துக்கு கதை கேட்டார்? அது ஒரு மூணு நாலு படத்துக்கு கதையே சொன்னேன் சார் நான். மூணு நாலு படத்துக்கு கதையே சொன்னீங்களா? எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டாரா? அட கேட்டு தலைப்பு வேற சொன்னாரே. ஆ படத்துக்கு என்ன தலைப்பு வைக்கலான்னு கூட சொன்னாரே. படத்துக்கு தலைப்பு வைக்கலான்னு வேற சொன்னாரா? தம்பி ஏதாவது பார்ட்டி சீன் ஃபைட்டு சீன் வைக்கிற மாதிரிலாம் ஏதாவது சொன்னாரா? அது அது எங்களுக்கும் எனக்கும் அவருக்கும் நடந்த டைலாக், அதை விடுங்க, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. பட் அவர் சொன்னார். என்ன சொன்னார்? இந்த மாதிரி போய் படம் எடுன்னு சொன்னார். தம்பி நீங்கள் நீங்கள் உண்மையே சொல்லுங்கள், நீங்கள் அவரைத்தான் பார்த்தீங்களா இல்லை வேற யாராச்சும் star hotel chef cinema producer யாரையா பார்த்துட்டு வந்து கதை விட்றீங்களா? அவர் அப்படி கிடையாது, நம்ம விசாரிச்ச வரையில அப்படிதான். நீங்கள் நம்புங்க, அவ்வளோதான். சரி தம்பி, எனக்கு நீ சொல்கிறது ஒன்றும் சரியாக படலை, நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்க.
ப்ரொடியூசர் சார், நீங்கள் இந்த கதையை ஓகே பண்ணித்தான் ஆகணும். நான் சொல்கிற கதையை ஓகே பண்ணி நீங்கள் படம் எடுக்கலை, என்ன தம்பி மிரட்டுறீங்க? எடுக்கணும். எடுக்கலைன்னா நீ ஒரு வந்தேரின்னு உன்னைய சொல்லுவேன், நீ ஒரு தமிழன துரோகின்னு சொல்லிடுவேன். ஏய் என்ன இது அநியாயமா இருக்கு, ஓ நீ சொல்ற கதையெல்லாம் கேட்கலன்னா ஐயா சொல்லுவேன். சரி தம்பி, நீ போயிட்டு வா தம்பி, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா, கிளம்பு. சரி, இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன்னு ஏதாவது வீட்டில் கறி இட்லி அந்த மாதிரிலாம் சமைச்சிருக்கீங்களா? எப்பா டேய் நீ கிளம்புடா, நல்லா இருப்ப, நீ போ அப்படின்னு அந்த ப்ரொடியூசரு இந்த இயக்குனரை அனுப்பி விட்டார். இப்போ இந்த இயக்குனர் வந்து வெளில வர்றார். வெளியில் வந்தோன்னா இயக்குனருக்கு அதிர்ச்சி தரும் செய்திகள் காத்திருக்கின்றன. அது என்ன அதிர்ச்சி தரும் செய்திகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணே நம்ம கூட்டத்தில் ஒரு ஒரு பெரும் முட்டா கூட்டத்தை உருவாக்கி வச்சிருந்தோம்ல, என்ன சொன்னாலும் கைத்தட்டுறதுக்கு. ஆமாம், என்ன சொன்னாலும் கைத்தட்டும். பெரியார் வாழ்க்கைன்னு சொன்னாலும் கைத்தட்டும், பெரியார் ஒழிகன்னு சொன்னாலும் கைத்தட்டும், விஜய் வாழ்க்கைன்னு சொன்னாலும் கைத்தட்டும், விஜய் ஒழிகன்னு சொன்னாலும் கைத்தட்டும், ரஜினிகாந்த ஒழிகன்னு சொன்னாலும் கைத்தட்டும், பின்பு ரஜினிகாந்தே வாழ்க என்று சொன்னாலும் கைத்தட்டும். அந்த மாதிரியான கூட்டம். ஆனால் இதில் என்ன காமெடி தெரியுமா? எது சொன்னாலும் ஏன் எதுக்குன்னே கேட்காம கைத்தட்டுற இந்த கூட்டம் தான் ஏன் எதற்கு எப்படி என்று கேள்வி கேட்கின்ற எல்லோரையும் கொத்தடிமைகள் என்று இந்த கொத்தடிமை கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கும். அதுதான் அதில் காமெடி. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த கூட்டத்தில் இவரோட கதையை கேட்டு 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 புளிச்சு போன ஒரு குரூப். ஒரு கதை விட்றான்னு தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாதுல்ல, இல்லையா? ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது. இப்போ நீங்கள் சின்ன குழந்தைய கூட்டு கதை சொன்னீங்கன்னு வைங்க, ஏழு கடல் ஏழு மலை, அதை தாண்டி ஒரு மந்திரவாதி இருந்தான். இந்த கிளியோட உயிர் அந்த மந்திரவாதி கிட்ட இருந்துச்சுன்னா சின்ன பிள்ளை கதை கேட்கும், நம்பும். கிளியோட உயிர் மந்திரவாதி கிட்ட இருந்துச்சு, ஏழு கடல் ஏழு மலை தாண்டி அப்படின்னு நம்பும். பெரியார்கிட்ட போய் சொன்னீங்கன்னா ஐயோ போயா அப்படின்றான்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பக்குவப்படும் போது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இவர் சொன்னது கதைன்னு. அப்படி இவர் சொன்ன கதைகளை எல்லாம் நம்பி ஏமாந்த ஒரு கூட்டம் இப்போ தெளிவடைந்து நேற்று திருச்சியில என்ன செஞ்சிட்டாங்க, ஐயா திரு வேல்முருகன், யார் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், சுப உதயகுமார், இப்படி இன்னும் மதுரை vetrikumaran, நாம் தமிழரிலிருந்து பிரிந்த வியனரசு, எல்லாரும் சேர்ந்து நேற்று திருச்சியில மாவீரர் தினத்தை அங்க வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அனுசரித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மாவீரர் தினத்தில் அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா இவர் சொன்ன கதையெல்லாம் இனி போதும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ ரசிகர் பட்டாளம் குறையுது நம்ம டைரக்டருக்கு, என்ன பண்றதுனே தெரியல. இப்போ ரசிகர் பட்டாளம் குறைஞ்ச உடனே இவர் என்ன பண்றாரு, டக்குன்னு போய் ரஜினிகாந்தை பார்த்துட்டு இருந்தார். உங்களுக்கு தெரியும், நேற்று அடிச்சிட்டார் ஒரே அடி, ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ஏ அப்படின்னு கை தட்டுறான் ஒருத்தன். டேய் இவர் தாண்டா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவர் திட்டினாரு, அப்போ என்ன பண்ண, அப்பவும் கை தட்டணும், இப்போ என்ன பண்ற, இதுக்கும் கை தட்டுவோம். என்ன என்ன சொன்னாலும் கை தட்டுவியா, ஏன் இதுக்குன்னே கேட்க முடியாடா? அது கேட்க மாட்டோம்.
ஏன்னா ஏன் எதுக்குன்னு கேட்கணும். யார் சொன்னாலும் உன் அறிவுக்கு எது சரின்னு படுதோ அதை யோசிக்கணும்னு பெரியார் சொல்லியிருக்காரு. அதனாலதான் நாங்கள் பெரியாரை திட்டுறோம். பெரியாரை ஏன் நாங்கள் திட்டுறோம்? இதுக்கு தான் திட்டுறோம். ஓ, அதுக்கு தான் பெரியார் திட்டுறீங்களா? அறிவோட யோசிக்கணும்னு சொன்னதுனால உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சரி விட்டுருவோம். இப்போ என்னதான் சொல்றீங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் சூப்பர் நடிகர், இவர் இவர் சூப்பர் அரசியல்வாதி. யார் சொன்னா? அவரே சொல்லிக்கிட்டாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து, அதான் சேர்ந்தாச்சுன்னா அவ்வளோதான், வேற லெவல். அது யார் சொன்னது? அது ஒருத்தர் சொல்லியிருக்காரு இவங்களுக்கு. என்னன்னு, நீங்க எல்லாம் ஒன்னா சேருங்க, பாஜகவுடன் கூட்டணி, சீமான் முதலமைச்சர் வேட்பாளர், ரஜினிகாந்த் ஆதரவு, இப்படியான ஒரு செய்தி வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. எப்படி சார் சொல்றீங்க? நேற்று மாவீரர் தினம், என்ன பேசியிருக்கணும் இந்த இயக்குனர் மாவீரர் தினத்துல? என்ன பேசியிருக்கணும்? ஈழத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்தலாம், தனியில வேணுமா வேண்டாமான்னு ஐநா சபையில் அதற்கான ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு இந்திய அரசு வலியுறுத்த வேண்டும். இந்திய அரசு வலியுறுத்தி ஏதாவது பேசினாரா? ஒன்றிய அரசை கண்டித்து ஏதாவது பேசினாரா? பாஜக அரசை ஒன்றிய அரசை கண்டித்து இப்பமும் த தமிழக மீனவர்களை இலங்கை ராணுவம் சுட்டுக் கொல்கிறது, அவருடைய படகுகளை சேதப்படுத்துகிறது, இதை கண்டிக்க வேண்டிய இதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு தான் இருக்குது. தமிழ்நாடு மாநிலத்துக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அப்ப அந்த ஒன்றிய அரசை நோக்கி நீங்க ஏதாவது கடுமையான எதிர்வினைகளை மிக கடுமையாக போற போக்கில் எங்கேயாவது ஒரு வார்த்தை பேசிட்டு போறதல்ல, நான் சொல்றது தெளிவா சொல்றேன், போற போக்கில் அப்படி பேசிட்டு போறதில்ல. முற்று முழுவதுமாக ஒன்றிய அரசுடைய அதிகாரத்தை நோக்கி, சோனியா காந்தியை நோக்கி அன்றைக்கு கேள்வி கேட்டீர்களே, மன்மோகன் சிங்கை நோக்கி அன்றைக்கு கேள்வி கேட்டீர்களே, காங்கிரஸை நோக்கி திமுகவை நோக்கி கேள்வி கேட்ட அந்த வாய் இன்றைக்கு நரேந்திர தாமோதர தாஸை நோக்கி ஏன் கேள்வி கேட்க அஞ்சுகிறது, மறுக்கிறது? நேற்று அதெல்லாம் பேசியிருக்கணும். தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார ஜீவாதார பிரச்சனைகளில் ஒன்றிய அரசு அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிறது, அதை பத்தி தானே பேசியிருக்கணும். அதை பத்தி எதுவுமே இவர் பேச மாட்டார். மாவீரர் தினத்துக்கும் ஆடு மாடு வளர்க்கறதுக்கு என்ன சம்பந்தம்? நேற்று அதை தான் பேசுறார். ஆடு மாடு வளர்ப்பேன், மாடு வளர்ப்பேன், என் கன என் தலைவனின் கனவு அது. எது? அவர் வந்து தமிழ்நாட்டில் ஆடு மாடு வளர்க்கணுங்கிறது தான் கனவு கண்டுட்டு இருந்தாருன்னா இதான் அவர் கனவா? நீங்க யாரை சிறுமப்படுத்துறீங்க? அவர் கனவு கண்டாராம். அவர் வந்து இவர்கிட்ட மூணு சினிமா கதையை கேட்டாராம், நல்லா இருக்கு கதை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து டை டைட்டில்லாம் வச்சாங்களாம். நீங்க எங்க அந்த ஊட்டிக்கு ஏதாவது சினிமா டிஸ்கஷன் பண்ணீங்களா சவால்? எங்க என்ன இந்த சினிமா டிஸ்கஷனுக்கு அங்கங்க ரூம் போடுவாங்க ப்ரொடியூசர்ஸ், நல்லா உட்காந்து நல்லா கறி வறுத்து தின்னுபிட்டு சினிமா டிஸ்கஷன் நடக்கும். அங்க அதான் நடந்துச்சா? அல்லது அதுதான் உண்மை என்றால் அதை சொல்லுங்கள். அங்கே போராளிகள் அல்ல, போராட்டம் நடக்கலைன்னா சொல்லுங்க. நாங்க எல்லாம் அது போராட்டம் நம்புறோம். இப்பவும் மாபெரும் வீரர்கள் போராளிகள் நம்புறோம். போராளிகளா அல்லது அங்க உட்கார்ந்து வேட்டையாடினாங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன நடந்துச்சு சொல்லணும்ல. ஒருத்தர் வா கேவலப்படுத்திட்டே இருக்காரு தொடர்ந்து, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது சர்வதேச சமூகம், குறிப்பாக புலம்பெயர் தமிழர்கள். இவரை கேள்வி கேட்கிற நம்மளை திட்டுறான்.
இப்ப நேத்து என்ன சொல்லிட்டாரு? சூப்பர் நடிகரும் நானும் ஒன்று சேர்ந்தா இவனுக்கு பயம் வருது. இது இதுக்கு முன்னாடி இதே தான் சொன்னார். என்ன சொன்னாரு? அது என் தம்பி விஜயும் நானும் ஒன்று சேர்ந்துட்டோன்னு எல்லாருக்கும் பயம். அவர் எப்போ அவங்க கூட ஒன்று சேர்ந்தாரு? அது சேர்றதுக்கு முன்னாடி இவராகவே சொல்லிக்கிட்டது, அது நானும் என் தம்பி ஒன்று சேர்ந்துருவோன்னு உங்களுக்கெல்லாம் பயம். யாருக்கும் பயம் இல்லை. அவர் தான் பயந்தார். நியாயமா யார்? விஜய் பயந்தார். கூட கிட்ட வந்து சேர்ந்துடாதடா உன்னால பெரும் கேடு. அவர் பயந்துருப்பார். அதனாலதான் வேண்டான்னு விலக்கி வச்சுட்டாரு. ம் இப்போ ரஜினிகாந்தும் நானும் ஒன்று சேர்ந்துட்டோன்னு பயம். யாருக்கு சார் பயம்? எங்களுக்கு என்ன சார் பயம்? நாங்கள் எதுக்கு பயப்படணும்? என்ன ஒரு லாஜிக் இல்லையா? ஒன்னே ஒன்று சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சிடறேன். பல முறை சொன்னதுதான். தமிழ்நாட்டினுடைய பெருவாரியான அதிகாரங்கள், தமிழ்நாட்டினுடைய பெருவாரியான வரி நம்ம ஒன்றிய அரசு கொடுத்துறோம். நமக்கென்று அதிகாரங்கள் மிக மிக குறைவு. அதற்குள் நாம என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்க ஆடு இல்லை, மாடு இல்லை, பால் இல்லைங்காரு. சிங்கப்பூர்ல எதுவுமே இல்லை. இதெல்லாம் எல்லாமே இறக்குமதி தான். ஆனால் இன்றைக்கு சிங்கப்பூர் உலகின் மிகப்பெரிய நாடுகளில் ஒன்றாக இருக்கிறதுக்கு காரணம் சிங்கப்பூர் தனி நாடு. புரியுதா? நீங்க அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசை நோக்கி கேள்வி எழுப்பணும், அதிகாரத்தை பரவலாக்க சொல்லணும். அதை விடுத்து நடக்காததெல்லாம் சொல்லி நம்ப வச்சு ஒரு கூட்டத்தை கைத்தட்ட வச்சு ஏமாத்தி இப்பொழுது அந்த கூட்டம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக தெளிவு பெற தொடங்கிவிட்டது. இனி உங்க படம் ஓடாது என்பதை உறக்கச் சொல்லி, இல்ல இல்ல நாங்க அவர் என்ன சொன்னாலும் நம்புவோம், கைத்தட்டுவோம் என்று நினைக்கக்கூடிய கொத்தடிமை கூட்டமாக ஒரு கூட்டம் கண்டிப்பா அவரோட கடைசி வரைக்கும் இருக்கும். உள்ளபடி நீங்க தான் கொத்தடிமைகள். அவர் என்ன சொன்னாலும் ஏன் எதுக்குன்னே கேட்காம கைத்தட்டணும்னு அவர் சொல்றாருல, நீங்க தான் உண்மையிலே கொத்தடிமைகள். எட்டு மணி நேர வேலை சட்டத்தை பன்னிரெண்டு மணி நேரமாக மாற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு திமுக அரசு முடிவு செய்த போது எதிர்த்தவர்கள் நாங்கள். விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்ட போது எதிர்த்தவர்கள் நாங்கள். அனைத்துக்கும் பதிவு இருக்கு, ஆதாரம் இருக்கு, வீடியோவோட. எல்லாத்துக்கும் மண்டையாடுற கூட்டம் இல்லை. இனியும் இந்த முன்னாள் இயக்குனரின் படம் ஓடாது. இளைஞர்களே தெளிவு பெறுங்கள், அவரிடமிருந்து மீண்டு வாருங்கள் என்பதை சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.